Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுமே தைரியமான பெயர்ச்சி தாங்க அது. உங்களுக்கு தைரியம் வீரியம் எல்லாமே யாருங்க அதிபதி? செவ்வாய் பகவான் தான் அதிபதி. மெயினா ஏன் இந்த செவ்வாய் பெயர்ச்சி கொடுக்கிறோம்னா, சூரிய பகவானுடைய வீட்டுல செவ்வாய் நிற்கிறார். கால புருஷனுக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வீட்டுல, நட்பு கிரக வீட்டுல, அரசாங்க வீட்டுல, ஒரு தலைமை தாங்கக்கூடிய கிரகத்துடைய வீட்டுல சூரியன் இருக்கிறார். அதனாலதான் அந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியை அம்மன் அருள் டிவில நம்ம கொடுக்கிறோம். எப்ப வரைக்கும்? ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை நாற்பத்தஞ்சு நாள் அவர் பயணிக்கூடிய காலம். இது நாள் வரைக்கும் செவ்வாய் பகவானால அவதிப்பட்டவங்க பல பேருங்க. ஒரு மனிதன் சொத்து வாங்கணுமா, இடம் வேணுமா, நம்முடைய உடம்புல ரத்தத்துக்கு அதிபதி, அடுத்து எலும்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு பெண்களுக்கு கணவரை காட்டக்கூடிய செவ்வாய் பகவான். ஒவ்வொரு மனிதனுக்கும் முயற்சி வேணும்னா செவ்வாய் வேணுங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் பெயர்ச்சி தான் அம்மன் அருள் டிவில நம்ம பாக்குறோம். கண்டிப்பா இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த செவ்வாய் கிரக பெயர்ச்சி பன்னிரெண்டு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கணும் பார்க்க போறோம். நட்சத்திர பலமா கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எப்போதுமே சரி மிதுன ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம் நிறைய இருக்குங்க. ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு இறங்கி ஜெயிக்கக்கூடிய குணம் ஒரே ராசி தான் மிதுன ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை எப்படி சாதிக்கும் சொல்லி டேலண்டான குணம் இருக்கும். பிரம்மாண்டமான கற்பனையான குணம் கொண்ட ஒரே ராசி மிதுனம். மிதுனம் அதான் அந்த கால புருஷனுக்கு என்ன மூணாவது ராசி. காற்று மூலமாக செய்திகளை பரப்புறதுல ஃபர்ஸ்ட் உள்ள ராசி இந்த மிதுன ராசி தான். இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரு செல்போன் ரிப்பேர்னா அவர்கிட்ட கொடுங்க, செல்போன் அழகா எடுத்து வேலை வைப்பார். தொலைத்துறை தொலைத்துறை, கல்வித்துறை, தொலைத்தொடர்பு துறை எல்லாமே பாருங்க இந்த மிதுனத்துறை தொடர்பு வரும். அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, பேங்க்ல எல்லாமே பாருங்க, இது எல்லாமே மிதுனம் தான். அறிவால சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே மிதுன ராசி தான். கமிஷன் சம்பந்தமா எல்லாருமே வருமானத்தை தாங்கன்னா மிதுன ராசி, மிதுன லக்னத்துறை தொடர்பு கண்டிப்பா வரும்.
அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க பாரு. ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள, இருபத்தி நாலுக்குள்ளதான் நீங்க பார்க்கணும். ஜூலை மாசம் இருபத்தி நாலுக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது. நாற்பத்தஞ்சு நாள் அவர் வந்து ஒரு ராசில சஞ்சாரம் செய்வார். சுத்தமா போயிட்டு ஒரு அஞ்சு மாசமா அவர் நீசமாயி போயிட்டார். வக்ரமானாரு, நீசமானாரு, வக்ரமானாரு, நீசமானாரு. எந்த ஒரு நல்ல பலனையுமே செவ்வாய் யார் யார் இந்த பன்னெண்டு ராசிக்குமே கொடுக்கவே கிடையாது. நல்லா பாருங்க, ஒரு மனிதனுக்கு தைரியம் இல்லைன்னா என்ன ஆகும்? இதான் இங்க மிதுன ராசிக்கு நடந்துச்சு. தைரியம் நமக்கு வேணும்ல. ஒரு தைரியம் தன்னம்பிக்கை இருந்தா தானே ஒரு விஷயத்துல இறங்கி நம்ம ஜெயிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல போய் அவர் நீசமானாருங்க. ஏன்னா அவர் தான் உங்களுடைய வேலை உத்தியோகத்தை தீர்மானம் பண்ணக்கூடிய அதிபதி. நல்லா பாத்துக்கங்க. நீங்க நல்லா வேலை பார்க்கணும்னா யாரை பார்க்கணும்? செவ்வாய் பகவானை பார்க்கணுங்க. கடன் வரணுமா, பகை வரணுமா, நோய் வரணுமா, யார்? செவ்வாய் நல்லா இருக்கணும். அப்பதான் நோய் வராது. எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பெருங்கொண்ட பணம், லாபம், இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? செவ்வாய். உங்களுக்கு ஆறுக்கும் பதினொன்னுக்கு கூடியவர் செவ்வாய். அவர் போய் குடும்பத்துல போய் நீசமாயி மறைஞ்சு போயிட்டார் ஒரு அஞ்சு மாசமா. ஜனவரில இருந்து எடுத்துக்கோங்க, மே மாசம் வர எப்படிப்பட்ட பலனை கொடுத்தாரு கேளுங்க மிதுன ராசிக்காரங்க. தயவு செய்து மிதுன ராசி என்பர்களே, இது ஒரு பொது பலனா எடுங்க. ஃபர்ஸ்ட் நான் செவ்வாய் பெயர்ச்சியை பத்தி பேசுறேன்னா உங்க விதி ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. மேக்சிமம் ஒரு சில பேருக்கு செவ்வாய் தசை வரலாம், செவ்வாய் புத்தி வரலாம். அப்படி செவ்வாய் புத்தி வந்தால் ஜாதகத்துல லக்னத்துல இருந்து அது செவ்வாய் எத்தனாம் இடத்துல இருக்காருன்னு பாருங்க. நீங்க பிறந்த நேரம் எல்லாரும் ஒரே நேரத்துல பிறந்திருக்க முடியாது. இந்த மூன்று நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம். இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசா புத்தி நடக்காது. அதே மாதிரி நீங்க பிறந்த நேரத்தை வச்சு லக்னம்னு ஒரு புள்ளியை கணக்கு எடுத்து அதுல ஒன்பது கிரகத்தை அந்த ராசி கட்டத்துக்குள்ள வைப்பாங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான நேரம், யோகமான திசை, யோகமான புத்தி வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலன் வரும். கண்டிப்பா உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருதுங்க, இந்த கிரகம் உங்களுக்கு நீங்க பிறந்த நேரத்துல இருந்து இந்த கிரகம் இத்தனை இடத்துல இருந்து திசை நடத்துதுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இந்த திசை வரும்போது கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் மன திருமணத்தை எப்படி இருக்கும், பகை இருக்கும், வள வம்பு வழக்கும் வழக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கிரகம் வந்துட்டா உங்களுக்கு யோகம் தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. நீங்க இந்த தொழில் பண்ணுங்க, இந்த தொழில் பண்ணாதீங்க, எதை வச்சு சொல்ல முடியும்? உங்க லக்கணத்தை வச்சு எந்த கிரகம் யோகமா இருக்கோ அதை வச்சுதாங்க சொல்ல முடியும். அதனாலதான் ஜாதகத்தை நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு என்ன கிரகம் நல்லா இருக்குன்னு. அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், இது ஒரு பொது பலன். கோச்சார கிரகம் இப்பைக்கு கிரக நிலை சுத்தி வரும்போது எடுக்கக்கூடிய பலன் தான் இந்த பலன். விதி இருக்குல்ல, நீங்க பிறக்கும் போது உங்களுக்கு ஒன்பது கிரகம் உங்க உடம்புல சுத்தி இருக்கும்ல, அதுல எந்த கிரகம் யோகமோ அதை பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் கொடுக்குறீங்க, அதனால சொல்றோம். என்னங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க நீங்க, அதனால சொல்றோம். தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப செவ்வாய் பாருங்க, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு?
கொஞ்சம் வருமானத்தை குறைச்சாரா குறைக்கலையா கேளுங்க. எத்தனை பேர்ட்ட கேளுங்க மிதுன ராசிக்காரர்கிட்ட. கடன் வந்துச்சா, பகை வந்துச்சா, எதிரி வந்துச்சா, வம்பு வந்துச்சா, வழக்கு வந்துச்சா, தாய்மாமன் உறவுல விரிசல் வந்துச்சா? எடுத்து தூக்கி வச்சு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. நான் ஒரு இடத்துல பணத்தை கொடுத்தேன், அந்த பணத்தை வாங்க முடியல. படிப்பு கல்வி நல்லா படிச்சிருந்த குழந்தை படிப்பு கல்வி மந்தமா இருக்கு, சோம்பேறியா இருக்கு, தைரியம் இல்லாம இருக்கான் பையன் அப்படிங்கிற வார்த்தையும் வரும். அடுத்து வேலை உத்தியோகம் நிரந்தரமா ஒரு வேலையில இருக்கவே முடியல. எப்ப இந்த ஜனவரில இருந்து நான் ஒரு பத்து வேலை மாட்டேன், பத்து கம்பெனி பார்த்துட்டேன், நான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் வேலை வரல, இந்தா வந்துச்சுங்கிறாங்க அந்த வந்துச்சுங்கிறாங்க, ஆனா வேலை ஜாயின் பண்ண முடியல. கேளுங்க, எனக்கு கடன் இருக்கு, வீடு கட்ட முடியல, வீடு கட்டி குறையில நிக்குது, அந்த வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு பூர்வீக சொத்துல வழக்கு இருக்கு. ஏன்னா செவ்வாய் போய் நீசமாயிட்டானா இடம் பூமி இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனையை இங்க வந்து கொண்டாந்துருவாரு. ஏன்னா அவர் தான் இடம் பூமி சொத்துக்கெல்லாம் காரர் யார், மண்ணுக்கு காரர் அவர் தாங்க. இதெல்லாம் எனக்கு பிரச்சனை இருந்துச்சு. அரசியல் ஃபீல்டு, அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறேன், ரிசல்ட் கிடைக்கல, தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா ஒரு அனுகூலமா அமையல. இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்டை கொடுத்தது யாருன்னா மிதுன ராசிக்காரக தான். இப்ப பாருங்க, ஒரு மனிதனுக்கு பாருங்க மூன்றாம் இடத்தை மெயினா பார்க்கணும். மூணாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அது பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்கும். மூணாவது யாரு? செவ்வாய் வந்துட்டாரு உங்களுக்கு. ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை அவர் ராஜ வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க போறாரு. எப்படி ராஜ வாழ்க்கை? ராஜ கிரகத்துடைய வீட்டுல சூரியன் வீட்டுல செவ்வாய் நிக்கிறார். அப்ப எப்படி வாழணும்? ராஜ வாழ்க்கை வாழணும். அது ஜாதகத்துல நல்ல டைமா இருக்கணும், நல்ல திசா புத்தியா இருந்துட்டா இப்ப நீங்க ராஜ வாழ்க்கை உண்டுங்க வாழ்க்கையில. எது வந்தாலும் எனக்கு தைரியம் இருக்கு, என்னால ஜெயிக்க முடியுங்கிற முயற்சிக்கு வாங்க மிதுன ராசி என்பதிலே கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அரசியல் சாதிக்கக்கூடிய நேரங்க உங்களுக்கு. அரசாங்கம் அரசியல் ரெண்டுல எதுலயாச்சும் ஒரு சாதனை பண்ண போறீங்க, விட்டுறாதீங்க மிதுன ராசிக்காரங்க. அரசாங்க தொடர்புக்குள்ள உள்ள போய் விளையாடணும். இப்ப அரசாங்க வேலை எழுதக்கூடிய மாணவ மாணவி தைரியமா எழுதுங்க, ரிசல்ட் உங்க பக்கம், இதுல மாறாது. யார் லக்கணத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, மத்தவங்க எழுதாதீங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை இப்ப கிடைச்சிரும் பாத்துங்க. அதே மாதிரி பாருங்க, வருமானம், பொருளாதார வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும். இந்த காலகட்டத்துல வருமானத்துல இனிமே பிரச்சனையா இருக்கு. ஏன்னா பெருங்கொண்ட பணத்தை போய் ஒரு இடத்துல கொடுத்துட்டு ஏமாந்துட்டீங்க. அந்த பணம் இப்ப எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? இப்ப கிடைக்கும் உங்க பக்கம். பணம், பொருளாதாரம், நகை சேமிப்பு சூப்பரா இருக்கும். ராசியில குருவா, மூணாம் இடத்துல செவ்வாயா, இது பயங்கரமான யோகம் இருக்கு பாத்துங்க. நான் சொந்த வீடு கட்டலாமா கட்ட வேண்டாமா? கட்டிதான் ஆகணும் ராஜா, அதை மாத்தவே முடியாது. ஒண்ணு நீங்க வீடு கட்டணும், இல்ல திருமணம் பண்ணணும். ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல ஒரு முடிவு பண்ணிடுவாங்க. ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள முடிவாகும்.
திருமணத்தில் உள்ள வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது, அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து சார்ந்த விஷயம் பிரச்சனை ஒரு ஒரு முடிவு தெரியும். ஏன்னா செவ்வாய் சூரியன் வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்ப சூரியன் வீட்டுல இருக்கும் பொழுது அதை அப்படிப்பட்ட வழக்குகளை சரி பண்ணி கொடுப்பார். அதான் இங்க பிளஸ். எனக்கு அம்மாவுடைய சொத்துல பிரச்சனை போகுது, என் மாமா என்னை விடாம விரட்டி விரட்டி அடிக்கிறாருங்க, இப்ப கொடுப்பாருங்க அந்த சொத்தை. அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ கண்டிப்பா கிடைக்கும். அது மூலமா அனுகூலம் வரும். குழந்தை பாக்கியம் நிறைய இருக்கும். காதல் திருமணம் சக்சஸ்ங்க, சூப்பரான நேரம் காதல் திருமணம் உங்களுக்கு. மெயினா பெண்களுக்குன்னா பாருங்க, இந்த திருமண வாழ்க்கையில இப்ப பாருங்க எவ்வளவு தடையும் வராது, பயப்படாதீங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு அதுக்கும் வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். வெளிநாட்டு வேலை பார்க்குற நண்பர்களே, மிதுன ராசியில பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், மிதுன லக்கணமா இருந்தாலும் சரி மிதுன ராசியும் சரி, வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறி சூப்பர் வேலை கிடைக்கும் பாருங்க. ஏன்னா சூரியன் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலயும் மூணாம் இடத்துலயும் தான் வருவாரு. எப்படி பார்த்தாலும் வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு லெவல்ல கொண்டு விட்டுருவாரு உங்களை. ஏன்னா சூரியோடைய வீட்டுல செவ்வாய் உட்காந்துருக்கு, அதனாலதான் வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி இருக்குன்னு நான் சொல்றேன். தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்றவங்க இனிமே தைரியமா இறைய அடிங்க. பத்துல சனி, பத்துல சனி பகவான், ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான். நீங்க தைரியமா இறங்கி அடிங்க, நீங்க பெரிய அளவுக்கு போகலாம். மாமனார் மாமியார் உறவு நல்லா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும். உடம்பு உபாதனமே வராது, பயப்படாதீங்க. நல்ல ஒரு மாற்றம் வருது. எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். எது சம்பந்தமா கேட்டாலும் சரி கடன் உடனே கிடைக்கும், பாத்துக்குங்க. மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு, பாத்துக்குங்க. மெயினா லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்கு வெளிநாட்டுல உள்ளவங்க கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரேனாம இந்த ஜவா பேச்சுல கண்டிப்பா எடுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. பெண்களுக்கு வெற்றி வரும். மெயினா ஐடிஐ ஃபீல்டு, வட்டி தொழில் பண்றது, நகை கடை வச்சிருக்கவங்க நகை கடை வச்சிருக்கவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றது, மளிகை வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், கெமிக்கல் பண்ணக்கூடிய நபர்கள், போலீஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து மருத்துவர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. நட்சத்திர பலன் பார்ப்போமா? முதல் நட்சத்திரம் மிருகசீரிடம். எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் சூப்பர். எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியும், எனக்கு திறமை இருக்கு, இனிமே எது வந்தாலும் விடாதீங்க, உங்க பக்கம் வெற்றியா வரும், தோல்வியே கிடையாது உங்களுக்கு. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பரா அமையும். நீங்க இதுக்கு முன்னாடி ரொம்ப ஆறு மாசம் கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, ஆனா சுப செலவு பண்ணுங்க. அரசாங்க அரசியல் சந்தோஷம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் சிறு இடமாற்றம் மாறிதான் ஆகணும்.
அடுத்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் சரி, இனிமே வீட்டுல சுபகாரியம் சுபகாரியம் தான் நடக்கும். இதுல கெட்ட விஷயம் நடக்காது. நீங்க தைரியமா இருங்க. திருவாதிரையில பிறந்தவங்களுக்குலாம் லைஃப் சூப்பரா இருக்கு. ஏன்னா குரு ராகு போறது குருவோட சாரத்துல. யார் ஜாதத்துல குரு நல்லா இருக்காரோ குழந்தை, குடும்பம், திருமணம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், பட்டையை கிளப்புவீங்க. கெமிக்கல் ஃபீல்டு, ரசாயன தொழில், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் வருது பாத்துங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரம், பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம். எது வந்தாலும் அவசர புத்தி உங்கள்கிட்ட இருக்காது. குடும்பத்தோடைய சிந்தனை நிறைய இருக்கும். குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஆள் நீங்க தான். நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை வச்சிருக்கவங்க, வெளிநாடு போறவங்க, வெளியூர் போறவங்க, வேலை உத்தியோகம் மாற்றமான்றது, படிப்புகளில ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கு. கல்வியில தடை கிடையாது. எது வந்தாலும் சரி தைரியமா இன்னும் இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா அந்த செவ்வாயுடைய கிரக பயிற்சி மெயினா அந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு டைம் அழகா கொடுக்குது பாத்துக்கங்க. இதை விட்டுறாதீங்க, கண்டிப்பா நல்ல யோகம் இருக்கு. ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசிக்கு வெற்றியை மட்டும் கொடுக்கும் பயிற்சியாகவே அமைகிறது.